குளிச்சு முடிச்சுட்டு குளத்துக்குள்ளே சாமி. குளத்துக்குள்ளையா? குளத்துக்குள்ளே. ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga Magizhan. இன்றைக்கி வந்து நான் பயணம் பாதி வீடியோ எடுக்க முடியாது. நடக்கிறது, போகிறது, தப்புறது எல்லாத்தையும் வந்து நான், சிண்டு, அச்சுமா, தோரா நிறைய பேர் இருக்கும். வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும்.
இப்போ வந்து டீயை குடிச்சிட்டு பச்சை திராட்சை வாங்கிட்டு
கிளம்ப போகிறோம். இப்போ ராஜபாளையத்துக்கு ஒரு 70 கல்லுப்பட்டியில் நிற்கிறோம்.
கல்லுப்பட்டி.
இப்போ வந்து
கல்லுப்பட்டியில்.
இதான் நாங்கள் வந்த சிவகங்கை வண்டி, நாங்கள் வந்த வண்டி காட்டுறேன் உங்களுக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
இவர் தான் தோரா, இவர் தெரியும். எஸ்எம்ஜி இந்த வண்டி தான் நாங்கள் வந்தது. பின்னாடி ஒரு வண்டி, அதுக்கு பின்னாடி ஒரு வண்டி இருக்கும். புரியல.
இவர் தான் எங்களை காட்டுல வழி நடத்த போற காட்டு புருஷன்.
சீனியர் பூசாரி.
காட்டு புருஷன். இவரும் நானும் மாரத்தனம் ஓடலான்னு ஒரு முடிவோட வந்திருக்கோம்.
மலையில்.
மலையில.
நீங்கள்
உன்னைய விட்டுட்டு ஓடுறதா தான் எங்கள் பிளானு. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அப்பயிலே நினச்சேன். அந்த டிக்கெட்லாம் வந்துச்சு அப்பயில. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எம்ட்டு, ரெண்டாவது ஃபோட்டோ இவன்ட்டு, மூணாவது ஐயா, நாலாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு தானே. அப்பயே நான் கண்டுக்கிட்டேன், நீ கடைசியாக தான் விட்டுட்டு வருவ.
இந்த மூணு வண்டி தான் நம்ம வண்டி. நம்மளுக்கு சமையல் நடந்துக்கிருக்கு. காலையில் சாப்பிட்டு முடிச்சாக்கில் கிளம்ப வண்டி தான். பேட்டி துளியாக வந்து சாயங்காலம் போய் பண்ணணுமா, ஆடணுமா டான்ஸ். என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு புரியலை அந்த பேர். மணி 4 மணி, குளிக்க போகிறேன்.
நாங்கள் இப்போ வந்து குற்றாலம் சென்று குற்றாலத்தில் நீராட போய் கொண்டு இருக்கிறோம்.
நீராட போறோம்.
நானும் அச்சுமா எல்லாருமே, எல்லா வண்டியும் 3 வண்டியுமே.
அச்சுமா வந்து பம்பையில குளிக்கிறாங்க.
அச்சுமா வந்து பம்பையில் குளிக்கிறான். வீட்டில் எப்படி குளிக்காமல் இருப்பனோ அதே மாதிரி இங்கேயும் குளிக்காமல் இருக்கணும். நான் மாமா பின்னாடி வராரு, அச்சுமா வந்து என் கையில் பிடிச்சிட்டு நான் நல்லா கூட்டம் குற்றாலமே சரியான கூட்டமாக இருக்குது.
அவன் எங்களை பிடிச்சிக்கிட்டு போறேன்.
இன்னும் நாங்கள் பார்க்கல தண்ணியை, ஆனால் போயிட்டு காமிக்கிறேன்.
குற்றால அருவி.
தலை குளிக்க மாட்டேன்ட்டேன்.
ஓகே, நானே குற்றால அருவியில குளிச்சாச்சு.
செம்ம கூலிங் முடிஞ்சிருச்சு.
சரியான கூட்டம்.
எங்கள் தலை தான்
நேரமா என்னன்னு தெரியல, வெள்ளை கடை போயிட்டு இருக்கு. நீங்களே பாருங்க அப்படின்னு இவன் சொல்ல சொன்னான்.
குளிச்சோம். குளிச்சு முடிச்சுட்டு குளத்துக்குள்ளை சாமி, குளத்து பிள்ளையா, குளத்து பிள்ளை ஃப்ரெண்ட் ரிவ்யூ காட்ட சூப்பராக இருக்கு. நாங்கள் இப்போ சாப்பிட வந்தாச்சு.
சாப்பிட
காட்டுறேன் உங்களுக்கு சாப்பாடு என்னென்னு.
சாமி இப்போ வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். என்னடாச்சுமா, நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம்.
ம்.
என்னன்னா இப்போ ஒரு சங்கட்டம் வந்துடுச்சு. ராமண்ணே ஒரே ஃபீலிங்ஸில் இருக்கார்.
ராம் ஜாம்பி அழுகுறாரு.
இந்த இவனால தான் அண்ணனை பார்த்து நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டேன்.
நான் என்ன?
இவனை பார்த்தாக்குல மகின்னு நான் அழுதுட்டேன். அவன் என்ன நினச்சிட்டான், என்னைய விட்டுட்டு அப்பா இவனை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டாருன்னாக்குல சாப்பிட வர வச்சு அப்படியே ஃபீலிங்காக அப்படியே வந்துருச்சு. வீடியோ எடுக்கக்கூடாதுக்கு மனசில் பாவம்.
இந்த ஊரில் இந்த ஏரியா என்ன பேருன்னு தெரில. எல்லா சாமியும் இங்கே வந்து தங்குறாங்க. இந்த நம்மளும் இப்போ எங்களையும் இங்கே தான் கூட்டிட்டு வந்தாங்க.
The next day.
ராமண்ணன் தோரா ஐயா சும்மா உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. நான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன். இப்போ தான் டீ குடித்தேன். இந்த உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அது வந்து ஐயப்பன் வந்து வாழ்ந்த வீடாம். இது வந்து நாங்கள் வந்திருக்க இடம் வந்து பந்தல். பந்தல் தானடா?
இனிமே வாழ போகிற வீடுண்ணா.
பந்தளம்.
நானும் என் பொண்டாட்டியும் வாழ போகிற வீடு.
ஒவ்வொரு பிளேஸும் அவ்வளோ அருமையாக இருக்குது. அதுவும் அந்த வீடுனா இவனுக்கு உயிர். அந்த மாதிரி வீடு கட்டணும் கட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரியான தூக்கம் வேறு, வெயில் வேறு ரொம்ப அடிக்குது. மதியான சாப்பாடுக்கு இறங்கியிருக்கோம் ஒரு இடத்துல. நான் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு தயிர் சாதம் என்னென்ன சாப்பாடுன்னு.
இது வந்து எப்படி தெரியுமா இருக்கு? இப்ரான் ஃபுட்டுக்கு ரிவ்யூ எடுக்கிற மாட்டோம், நாங்கள் ஐயப்பனோட வரலாறுக்கு ரிவ்யூ எடுக்கிறோம். இதுதான் ஐயப்பன் வாழ்ந்த வீடா. இந்த மாதிரி வீடு தான் என் பொண்டாட்டிக்கு நான் கட்டி கொடுக்கணும்.
ஐயப்பா.
ആശ്രമത്തിൽ നിന്നു താൽപ്യം തന്നെ കണ്ഠമേറിപ്പോന്നിട്ട്.
ஆ.
என்ன அழுகிறியா? நீ வீடியோ அழுதது எல்லாரும் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு சொல்கிறாங்க. இதான் வந்து அப்பா புள்ள பாசமா, இந்த வீடியோவை நான் 100 தடவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு வெளியே விட்டுட்டு வர்றது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நீ இல்லாம அதோடய என் பையனை விட்டுட்டு வர்றது, விட்டுட்டு வர்றதை விட நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு.
10 மணிலாம் வரையில அவன் ஞாபகம் தானே.
அவன் ஞாபகம் வருது. கிரவுண்டு 7 மணி ஆனா நைட் ஆச்சுன்னா ஞாபகம் வருது. ஏன்னா நம்ம பிள்ளையோட விளாண்டு நேற்று நேரம் வந்து கபடி ஆடிக்கிந்தேன் என் பிள்ளையோட. இன்னைக்கு போய் நம்ம வந்து சரி இன்னைக்கு மாலை போட்டாச்சு, நெக்ஸ்ட் டைம் ஏதாவது அப்டேட் பண்ணிட்டு போயிட்டு சீக்கிரம் வர்ற மாதிரி பார்ப்போம் அப்படின்னா.
சரி சரி.
எதுக்கு என் பிள்ளை கார்ல போனா நாளைக்கு வந்துடலாம்.
கார்ல போயிட்டு வந்து.
இவ சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கா வேணும். ரொம்ப
சரி சரி சரி, ஃபீல் பண்ணாத. உன் மகன் அந்த பேட்டை தூக்கிட்டு நேற்றுலாம் போகணும் போகணுன்றான்டா சாயந்தரம். அவன் பிச்சு போடுவேன்.
பேட்டை உடைச்சிடாம பாத்துக்கோ.
அவன் அழுகுற அழுகு எனக்கு தான் தெரியும். அம்மா அவன் அழுகும்போது அம்மா பேட்டை எடுத்து குடிச்சு, பச்சை கலர் பேட் யார் விட்டு
நல்லா இருக்கு. நான் பச்சை அதை எடுத்து கொடு.
அந்த பச்சையை தான் எடுத்து கொடுத்துச்சு அம்மா அழுகவும்.
அது அவன் பேட்டு தான், அதை எடுத்து கொடு. அவன் ஆளுக்கு இருப்பேன். கடையை கூட்டிட்டு போ, அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடு, ஆர்டர் பண்ணி வாங்கி கொடு.
இப்போ தான் ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த இது சிப்ஸ் சாப்பிடுவேன்ல, உருளைக்கிழங்கு சிப்ஸ் நீ போட்டு தருவல,
வாங்கி கொடு.
அதுதான் வாங்கியிருக்கேன். ஆர்டர் போட்டிருக்கேன், இனிமேல் தான் வரும்.
நான் என்ன பவர் எடுக்கலாம். அங்கே 10 10 ரூபாய்க்கு சார்ஜ்.
சரி சரி. இப்போதான் ராமே சொன்னான் பாய்டா. எங்கே போகிறீங்க? மண்டியூரி. ஓகே அம்மா குட்டீஸ், நெக்ஸ்ட் நாளைக்கு தான் சொல்கிறேன் ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ வந்து, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு டே வந்து சூப்பராக போச்சு. அதுக்கடுத்து நிறைய நிறைய வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ வருது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ராம் இப்போ எங்கே இருக்கான்னு சொல்லலை, ஏன்னா டவர் இல்லை ப்ராப்ளமாக இருக்குன்னு சொன்னால், டவர் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் சரி அப்புறமா நீ ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ண அப்படின்னு சொல்லியாச்சு. அடிக்கடி வீடியோ Call பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம் நேற்றெல்லாம். இன்றைக்கி அவ்வளோவா கால் பண்ணல, ஏன்னா ஏதாச்சும் ஒரு வேலையாக இருப்பாங்க இல்லையா, அதனால தான் கண்டி வந்து விளாண்டுட்டு இருக்கான். அப்பப்போ அதை அப்பாவை நினச்சி அழுகுறான், மற்றபடி ரொம்பலாம் அழுகலை. நான் இருக்கனால அவனுக்கு அவ்வளோவா தெரியல. நாங்கள் ரெண்டு பேருமே இல்லைன்னா ஏங்குவான். இப்போ வந்து அவ்வளோவா ஒரு மாதிரி இல்லை அவனுக்கு, ரொம்ப அழுகலை. அப்பப்போ யாராவது வீடியோ Call அவன் பண்ணானா பார்த்துட்டான் அப்படின்னா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பான். திடீர்னு அவனுக்கு நினப்பு வந்துடும், என்னையும் கூட்டிகிட்டு போகல அப்படின்ற மாதிரி. அவ்வளோதான், மற்றபடி பெருசாக அவன் அழுகலை. இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து என்ன பண்ணுறான்னு காமிக்கிறேன். ஜானோட விளாண்டுட்டு இருக்கான். ட்ரௌசர் போடலை சார், அதனால தான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஜான் தான் இப்போ அவரோட ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஜானோட தான் விளாண்டுட்டு இருப்பார் சார். மகி ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும், லவ் you சொல்லிடு. ஜான் பாய். அவர் வந்து பிஸியாக இருக்கார். ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நெக்ஸ்ட் சூப்பர் சூப்பர் தரமான தரமான வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும், கண்டிப்பாக அதையும் பாருங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான தரமான ஸ்பெஷலான வெரி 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 இம்பார்ட்டண்டான ஒரு செம்மையான சூப்பரான வீடியோ நாளைக்கு வருது, மிஸ் பண்ணாம பாருங்க. பாய்.